Hello friends, welcome back Speed News channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் முழு முதல் கடவுளாக இருக்கக்கூடிய விநாயகரை வழிபாடு செய்யக்கூடிய ஒரு பரிகாரத்தை தான் பார்க்க போகிறோம். ஆக்சுவலி நாளை நாள் ரொம்பவே முக்கியமான நாள். நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பிப்ரவரியுடைய ரெண்டாம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் வந்து குரோதி ஆண்டுடைய பத்தாவது மாதமான தை மாதத்துடைய இருபதாம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஞாயிற்றுக்கிழமை. ஆக்சுவலி நாளை நாள் வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை கிடையாது. ரொம்ப முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஞாயிற்றுக்கிழமை என்று சொல்லலாம். அப்படி என்ன நாளை நாள் முக்கியமான ஞாயிற்றுக்கிழமை அப்படின்ட்டு பார்க்கும்போது நாளை நாள் சதுர்த்தியானது வந்திருக்கு. ஆக்சுவலி நாளை நாள் வந்திருக்கக்கூடிய சதுர்த்தி வளர்பிறையில் வந்திருக்கக்கூடிய சதுர்த்தி, அதுவும் தை மாதத்தில் வளர்பிறையில் வந்திருக்கக்கூடிய சிறப்பு சதுர்த்தி. நாளை நாள் ஞாயிற்றுக்கிழமை அதுமா சதுர்த்தியானது வந்திருக்கு. இந்த சதுர்த்தியில் செய்ய வேண்டிய ஒரு பரிகாரத்தை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஆக்சுவலி நினைத்தது யாவுமே உடனே கிடைக்க நாளை நாள் இந்த சதுர்த்தி நாளில் விநாயகருக்கு நான் சொல்கிற மாதிரி இப்படி பூஜை செய்தால் போதும். இது ஓராண்டு நீங்கள் சதுர்த்தி விரதம் இருந்து பூஜை செய்ததற்கான பலனை கிடைக்க செய்யும். ஓராண்டுக்கான சதுர்த்தி விரதம் இருந்து பூஜை செய்ததற்கான பலன் கிடைக்கக்கூடிய நாளைய தை சதுர்த்தியை மிஸ் பண்ணிடாதீங்க. கரெக்டாக நாளை நாள் சூரியனாருக்கு உகந்த ஞாயிற்றுக்கிழமை அதுவுமா சதுர்த்தியானது வந்திருக்கு. இதனால் நாளைய சதுர்த்தி ரொம்பவே சக்தி வாய்ந்த சதுர்த்தியாக சொல்லப்படுது. நாளைய இந்த சக்தி வாய்ந்த சதுர்த்தியில் நாம் பண்ணக்கூடிய சின்ன விஷயம் நம்ம வாழ்க்கையில் பெரிய இம்பேக்டை கிரியேட் பண்ணும். அதனால தான் நினைத்தது யாவும் உடனே கிடைக்க நாளைய ஆங்கார சதுர்த்தி நாளில் விநாயகருக்கு இப்படி பூஜை செய்யுங்க அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக இருக்கும், கரெக்டாக வந்து செய்திடுங்க. ஆக்சுவலி விநாயகர் பற்றி சொல்லணும்னா அனைவருக்குமே பிடித்த கடவுள் விநாயகர் என்று சொல்லலாம். விநாயகரை பிடிக்காதவங்க யாருமே இருக்க முடியாது. எல்லாருக்குமே விநாயகரை பிடிக்கும். முழுமுதற் கடவுள் விநாயகர் என்று சொல்லலாம். எல்லா கோவில்கள்லையுமே ஃபஸ்ட்டு வீற்றிருக்கிறவர் விநாயகர் மட்டும்தான். நம்ம எந்த ஒரு நல்ல காரியம் செய்கிறதாக இருந்தாலும் விநாயகரை வழிபாடு செய்துட்டு தான் அந்த நல்ல காரியமே வந்து ஸ்டார்ட் பண்ணுவோம். கோயிலில் பூஜை செய்யும் போது கூட ஃபஸ்ட்டு பூஜை விநாயகருக்கு செய்யப்படும். அதுக்கப்புறம் தான் அந்த கோவிலில் மூலவர்களுக்கு மற்ற தெய்வங்களுக்கு பூஜைகள் செய்யப்படும். அந்த மாதிரி பூஜைகள் கூட ஃபஸ்ட்டு வந்து ஏற்றுக்கொள்வது விநாயகர் தான். ஸோ அப்பேற்பட்ட விநாயகருக்கு உகந்தது மாதந்தோறும் வரக்கூடிய சதுர்த்தி. மாதந்தோறும் வளர்பிறை தேய்பிறை அப்படின்ட்டு இரண்டு முறை சதுர்த்தி வரும். இந்த இரண்டு முறை சதுர்த்தியில் விநாயகரை வழிபாடு செய்தாவே நம்மளுடைய கிரகங்களால் ஏற்படக்கூடிய கஷ்டங்கள்லேருந்து ஓரளவு தப்பிக்க முடியும். அதே போல் பிள்ளையார் மற்ற தெய்வங்களை போல் நிறைய விதிமுறைகளை ஃபாலோ பண்ணணும்னு சொல்ல மாட்டார். ஏன்னா பிடித்தார் பிள்ளையார் என்ற பழமொழிக்கேற்ப எதில் பிடித்தாலும் பிள்ளையார் வந்துடுவார். அதனால தான் பிள்ளையாரை வழிபாடு செய்கிறது ரொம்ப ஈஸி, எளிமையான காரியம்னு கூட சொல்லப்படுது.
அப்பேற்பட்ட முழுமுதற் கடவுள் விநாயகர் நம்ம வாழ்க்கையில் அதிர்ஷ்டத்தை கொண்டு வர அவருக்கு உகந்த சதுர்த்தியில் சில பரிகாரங்கள் செய்தால் அவர் மனம் குளிரும். அதனால தான் இந்த பரிகாரம் நாளை நாள் செய்வதை பற்றி இப்போ இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்கிறேன். நாளை நாள் வந்திருப்பது தை மாதத்தில் வளர்பிறையுடைய சதுர்த்தி. தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படிங்கிற பழமொழிக்கேற்ப இந்த வளர்பிறையில் வரக்கூடிய சதுர்த்தி வளர்ந்து கொண்டே நம்ம வாழ்க்கை செல்வதற்கு முழு முதற் கடவுளான நாளை நாள் விநாயகரை இந்த முறையில் பூஜை செய்து பாருங்க. நிச்சயமாக உங்களுக்கு பலன் அளவு கடந்து கிடைக்கும். இந்த பலன் கிடைக்கிறது ரொம்ப ஈஸியாக உங்களுக்கு இருக்கும். இந்த பலன் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்கள் வாழ்க்கையவே வந்து பயங்கரமாக மாற்றும். வாங்க அது என்ன பரிகாரங்கிறத பார்க்கலாம். ஆக்சுவலி தெய்வங்கள்லேயே முதன்மையான தெய்வமாகவோ எளிமையான தெய்வமாகவும் கருதப்படுபவர் விநாயகர். அவருக்கென மிக உகந்த விசேஷமான நாளான நாளைய விநாயகர் சதுர்த்தியில் வழிபாடு செய்யாமல் இருக்கக்கூடாது. ஆக்சுவலி விநாயகர் சதுர்த்திங்கிறது சிறப்பாக அவர் இல்லங்களில் நாம் வரவேற்று கொண்டாடி இருக்கணும். இந்த சதுர்த்தி பூஜையை செய்வது கரெக்டாக வந்து செய்யணும். இந்த பூஜையை செய்வது மிக மிக உகந்தது என்று சொல்லப்படுது. அதுவும் ஞாயிற்றுக்கிழமை வரக்கூடிய கிழமையில் சதுர்த்தி வருவது அதிக பலனை வந்து கொடுக்கும். அதுவும் இந்த சதுர்த்தி நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஃபுல்லாகவே சதுர்த்தி திதி இருக்குது. அதனால் நாளை நாள் விநாயகரை வழிபாடு செய்யும் பொழுது நாம் கேட்ட வரம் நமக்கு யாவுமே உடனே கிடைக்கும். அதோடு நாளை ஒரு நாள் நாம் வழிபாடு செய்தால் இந்த வருடம் முழுவதும் சதுர்த்தி விரதம் இருந்து வழிபடுவதற்கான பலனை பெற முடியும். நாளை ஒரு நாள்லேயே அந்த பலனை பெற முடியும். இது சாஸ்திரத்திலே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சொல்லப்பட்டிருக்கு. அதனால தான் நாளை நாளை தவற விடக்கூடாதுங்கிற சதுர்த்தி வழிபாடை பற்றி இந்த வீடியோவில் உங்களுக்கு விளக்கமாக ஷேர் பண்ணுறேன். நாளை தினம் விநாயகரை இரண்டு முறை வழிபாடு செய்யணும். ஒன்று அருகம்புல் வழிபாடு, இன்னொன்று செம்பருத்தியில பூஜை. இந்த இரண்டை பற்றியும் ஒவ்வொன்றாக நான் உங்களுக்கு சொல்கிறேன், தெரிந்து கொள்ளுங்க. முதல்ல அருகம்புல்லை வைத்து வழிபாடு செய்யக்கூடிய முறையை சொல்கிறேன், அதை முதல்ல தெரிந்துக்குங்க. இந்த பூஜை செய்வதற்கு நீங்கள் விநாயகருக்கு ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் செய்து வைக்கணும். அடுத்து விநாயகருக்கு தீப தூப ஆராதனை காட்டி நான்கு திரி கொண்ட தீபத்தை வந்து ஏற்றணும். அதுவும் தேங்காய் எண்ணெயால் தீபமானது ஏற்றணும். அதற்கு இரண்டு அகல்ல இரண்டு திரிகளை ஒன்றாக போட்டு தீபம் ஏற்றுங்க. அடுத்து விநாயகருக்கு அருகம்புல்லால் அர்ச்சனை செய்ய வேண்டும். இதற்கு இருபத்தி ஓரு அருகம்புல்லை எடுத்துக்கொள்ளுங்க. அதற்கு மேல் கிடைத்தால் நீங்கள் மாலையாக கட்டி போடலாம், இல்லை இருபத்தி ஓரு அருகம்புல்லை மட்டும் பயன்படுத்தலாம். இந்த இருபத்தி ஓரு அருகம்புல்லையும் விநாயகருக்கு அவருடைய நாமங்களை போற்றுகளை சொல்லி ஒவ்வொன்றாக வைத்து விநாயகரை வந்து வணங்குங்க. ஸோ விநாயகரை இருபத்தி ஓரு அருகம்புல்லை எடுத்துக்கொண்டு இந்த மாதிரி வந்து வழிபாடு செய்யணும். ஸோ இது வந்து காலையில் செய்ய வேண்டிய வழிபாடு.
மற்றொன்று செம்பருத்தி இலை வழிபாடு. இது மிக மிக சக்தி வாய்ந்த ஒரு வழிபாடாக சொல்லப்படுது. ஆக்சுவலி இதற்கு நூற்றி எட்டு செம்பருத்தி இலைகள் நமக்கு தேவை. இந்த நூற்றி எட்டு செம்பருத்தி இலைகளில் நம்ம ஓம் அப்படிங்கிற எழுத்தை மஞ்சளில் நாம் எழுத வேண்டும். அதற்கு நல்ல தரமான மஞ்சளை குழைத்து உங்கள் வலது கை மோதிர விரலால் மஞ்சளை எடுத்து செம்பருத்தி இலையில் ஓம் என்று எழுத வேண்டும். அந்த இலை நன்றாக காய்ந்த பிறகு அந்த இலையை ஒவ்வொரு இலையாக வைத்து விநாயகருக்கு நாளை நாள் அர்ச்சனை செய்யணும். அல்லது அந்த இலையை விநாயகருக்கு மாலையாக கட்டி கூட போடலாம். பொதுவாக விநாயகருக்கு வந்து நம்ம இந்த மாதிரி வழிபாடு செய்யும் போது கேட்டதற்கு கேட்ட வரத்தை உடனே அருள்வார். அந்த இலகிய மனம் கொண்ட தெய்வம் அவர். அவரை நாளை தினத்தில் இது போன்று வழிபாடு செய்து அவருக்கு மிகவும் பிடித்த இந்த இரண்டு பொருளால் நம்ம உச்சி குளிர நம்ம அவர் மனசை செய்தோன்னு வச்சுக்கோங்களேன், நாம் கேட்ட வரத்தை உடனே அவர் தந்து விடுவார். இது சாஸ்திரத்திலே சொல்லப்பட்டிருக்கு. நாளை நாளை தவற விடாமல் உங்கள் வாழ்க்கைக்கு பயன்படுத்தி கொள்ளுங்க. விநாயகருடைய அருளாசி பெற்றுக்கொள்ளுங்க. ஸோ இந்த ஒரு இதோடு இந்த வீடியோவை வந்து நான் முடிக்கிறேன். ஆக்சுவலி நெய்வேத்தியம் நாளை நாள் எது வேணாலும் பண்ணலாம். நாளை நாள் விநாயகருக்கு பிடித்த நிறையது இருக்குது. கொழுக்கட்டை, பொங்கல், சுண்டல், அவுள் பொறி இந்த மாதிரி நிறைய இருக்குது. நான் சொன்னதில் உங்களுக்கு எது நாளை நாள் செய்ய முடியுமோ அதை வந்து செய்து விநாயகருக்கு நெய்வேத்தியம் படைங்க. நெய்வேத்தியங்கிறது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், விநாயகருக்கு படைத்து அதை ஏழை எளியவர்களுக்கு பிரசாதமாக வழங்குறது ரொம்ப முக்கியம். அதை பண்ணும்போது உங்களுடைய பாவங்கள்லாம் வந்து தீரும். அதனால் அதை மறக்காமல் செய்யுங்க. அதே போல் இந்த செம்பருத்தி இலை மட்டும் கொஞ்சம் உங்களுக்கு டஃப்பாக தான் இருக்கும். ஏன்னா நூற்றி எட்டு இலை எண்ணி அந்த நூற்றி எட்டுலேயும் நான் அந்த மந்திரத்தை சொன்னதை எழுதணும். டஃப்பாக இருந்தாலும் நீங்கள் செய்கிறது உங்கள் வாழ்க்கையை வந்து வேறு லெவலில் கொண்டு போகும். அதனால் எந்த ஒரு இதுவுமே படாமல் நீங்கள் கண்டிப்பாக நாளை நாள் அதை வந்து மறக்காமல் செய்யுங்க. இந்த இரண்டு இலைகளுமே ஈஸியாக கிடைக்கக்கூடியது தான். நீங்கள் நகர்ப்புறங்களில் இருக்கிறவங்களாக இருந்தாலும் சரி, கிராமப்புறங்களில் இருக்கிறவங்களாக இருந்தாலும் சரி, இந்த ரெண்டுமே கிடைக்கிறது தான். கிடைக்கக்கூடிய இந்த பொருட்களை பயன்படுத்தி விநாயகரை நாளை நாள் வழிபாடு செய்து நாம் உச்சத்துக்கு வந்து போகலாம். நாளை நாள் இந்த வழிபாடு உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் விநாயகர் கோவில் இருக்குது, அங்கு செய்யலாமான்னு கேட்டிங்கன்னா தாராளமாக செய்யலாம். ஒருவேளை வீட்டில் தான் வந்து செய்ய முடியும் அப்படின்னா வீட்லேயும் வந்து செய்யலாம், உங்களோட விருப்பம்தான். எங்கு சென்று சென்றாலும் காலையில் மாலையில் இரு வேளையில் அர்ச்சனை பண்ணும். அந்த அர்ச்சனை காலையில் அருகம்புல், மாலையில் செம்பருத்தி இலை. அந்த செம்பருத்தி இலையில் ஓமுங்கிறத எழுதியிருக்கணும், அதுவும் வந்து மஞ்சளில் எழுதியிருக்கணும். அதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ இந்த சிம்பிளான பரிகாரத்தை நாளை நாள் செய்து சிறப்பாக பயன்பெறுங்க.
நீங்கள் இதை தெரிஞ்சு பயனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் தெரிஞ்சு பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட வாழ்க்கையில் முன்னேற்றம் அடைவதற்கு இந்த பரிகாரத்தை இந்த வீடியோவில் தெரிஞ்சு இந்த பரிகாரத்தை பண்ணி கண்டிப்பாக வந்து பயனடையட்டும். ஸோ வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பலனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய வீடியோ போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தாள்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.